ஆ மச்சான்.
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ்.
ஏய் என்னடி இது பாத்திரம்
நல்லா தேடா நாய்.
மாப்பிள, இதை கழுவிச்சு கக்குசி போய் கழுவணும்.
கக்கூச கழுவணுமா?
ஆமா, எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்.
இல்ல நீங்க அப்பா கழுவுறா.
ஆ
அது நான் பாத்திரத்தை கழுவேன்.
வா, நான் அத்தை மசடில்ல
ம் போதும்.
நீ வட உள்ள.
இந்த மாதிரி பாஞ்சுக்கிட்டு போற. ஆ
ராஜா பகுத் மாதிரி இருந்தானா, இப்படி பாத்திரத்தை கழுவி விட்டானுங்களே.
ஏக்கா, நம்ம சொல்லுற பேச்சு இவன் கேட்பானா?
அதுதான் எனக்கும் சந்தேகமா இருக்குடி.
என்னக்கா சொல்ற? இருந்தாலும் என் சந்தேகம் போக மாட்டேங்குதுக்கா.
அதே செக் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் விடு.
பார்த்துருவோம். ம், ஏன்னா நம்மளை உருவிட்டு ஓடிடும். சரி, அந்த நாயை கூப்பிடு.
ம் ரே புல்லட், ரே புல்லட்,
நீ ஏழு வாட்டி கத்துறிய, என்ன கேட்டானா?
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
புல்லட் வாடே புல்லட், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்குடா.
என்ன சர்ப்ரைஸு?
சொல்றேன் சொன்னா ஒரு துண்டடி.
இந்தாக்கா,
என்ன என்னடி பண்ண போகிறீங்க? என்ன பண்ண போகிறீங்க?
ஏன் மூடிக்கிடு.
கிணத்துல போய் தள்ளி தெளி விட்டு வருவீங்க
நீ இருக்கிற ஒண்ணுதான், சாகுற ஒண்ணுதான்.
அப்படியா? ஏய் சொன்னா அதெல்லாம் சொல்லாத சொன்னா.
சொன்னா விடுற, சர்ப்ரைஸ் பண்ணணும் புல்லட்க்கு.
பண்ணிக்கோங்க.
அடி கார் எது பைக் எதனா வாங்கி தரீங்களா?
லேட்டா இருக்கா? வாக்கா மச்சான், நான் விட்டு போவான்.
வா.
ஏய் எங்கடி கூட்டின்னு போகிறீங்க? பயமா இருக்குடி. எங்க தள்ளி
என்ன ஆகுது சர்ப்ரைஸ் அது?
சர்ப்ரைஸா?
மச்சான் அவசரப்படாதீங்க மச்சான், இருங்க.
ஏய் ஏய் என்னடி பண்ண போகிறீங்க? எனக்கு எனக்கு பயமா இருக்குடி. ஏய் சரோஜா, எதா இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணுங்கடி.
இரு மச்சான்.
சொல்லாம் சொல்லாம பண்ண எப்படிடி எனக்கு எனக்குன்னா எப்படி தெரியும்?
அவருக்கா
சர்ப்ரைஸ்
சொன்னா மச்சான் மச்சான் சொன்னா மச்சான்.
சர்ப்ரைஸ் மச்சான், சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
ஏய் என்னடி இது பாத்திரம்?
பாத்திரம் கழுவணும்னா
நீ சொல்ல நீ என்ன பசங்க நீ எல்லாம் சொல்லுங்க நான் பண்றேன் சொல்ல.
நீ தானே சொன்ன.
ஏய் அதுக்கு பாத்திரம் கழுவணுமா?
ஆமா,
நான்லாம் கழுவ முடியாது.
அன்னைக்கு என்ன சொல்ல நீ? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா.
என்ன கோன்பால் வேலை பண்றானே. வாக்கா, இந்த இருக்கு போலீஸ்.
வா.
ஐயா கழுவுறண்டி.
வாக்கா,
அக்கழு அக்கழு.
ஏ ஏ கழுவுறண்டி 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 கழுவுறண்டி.
ஆ
நாக்கு மடக்கு பேசக்கூடாது, ஓடிக்கிட்டு கழுவு.
எப்படிடி எப்படிடி கழுவுறது?
அப்படியே கழுவுடா.
எனக்கு பழக்கமே இல்லைடி கழுவுறதுக்கு.
அதே பழக்கது நீ பழக்கம்.
அக்கா சரி, நீ சர்பத் வராது.
அங்க
வாக்கா, அக்கா, கழுவ மாட்டேன் போலயே.
ஏய் சரோஜா, அவன் புருஷன் சரோஜா, அவன் புருஷனை இது மாதிரி பண்ணலாமா? ஆ சொல்லு.
புருஷன் எல்லாம் செய்யணும்.
மச்சனா பார்த்தா மச்சனை பார்த்தப்பா.
அன்னைக்கு நீ என்ன சொன்ன? நேத்து எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன் அப்படின்னு சொன்னல. நீ சர்பத் வராது. வாக்கா, ஏன் மாப்பிள்ள பாத்திரமே ஒழுங்கா உனக்கு கழுவ தெரியாது, அப்படி இப்படி எங்க அப்பா குண்டிய கழுவுவ?
ஏ சொன்னா இதெல்லாம் இதெல்லாம் ஓவரா இல்லையா சொன்னா உனக்கு?
என்ன என்ன ஒரு
என்ன சரோஜா
பேஸ் கொடுத்திருந்து அது ஓவரா இல்லையா?
பார் பாருக்கா, நீ கிளம்பு.
சரோஜா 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 உன் புருஷன் சரோஜா உன் புருஷனை பார்த்த பாவமா இல்லையா?
அங்க பேஸ் கொடுத்திருந்து ஓவரா இல்லையா? நீ குயிப்பா ஓவர் ஆகுமா? என்னப்பா நீ ஸ்நேக நீ சேஷிக்கு துரோகக்கும் இதே சிக்ஷை.
நேத்து என்ன சொன்ன? என்னடா செய்யறேன்னு சொன்னால?
கழுவு.
நீ எந்திரி.
இப்ப கழுவுற ஸ்டேஷனுக்கு போற.
இந்த தான் இருக்கு போலீஸ் ஸ்டேஷன், பக்கத்துல தான்
ஏய்
இப்ப கழுவுற ஸ்டேஷனுக்கு போற.
இருக்கு. வாக்கா, நீ எந்திரி.
புருஷன் மாதிரி பார்க்க மாட்டேனா?
நீ எந்திரி.
சரோஜா,
என்ன சரோஜா?
உன் புருஷன் சரோஜா.
சரோஜா ஒத்துதான் அல்ல எனக்கு இருக்குது ஊரெல்லாம் நீங்க சரோஜாவே. எதிரும் ஸ்டேஷனுக்கு நடு.
சரி சரி, உட்காரு உட்காரு உட்காரு, கழுவுறேன், உட்காரு உட்காரு உட்காரு, கழுவுறேன் உட்காரு.
நல்ல தேடா நாய்.
தேய்க்கிறேன் தேய்க்கிறேன். ம்,
மாப்பிள்ள இதை கழுவிச்சு கக்குசி போய் கழுவணும்.
கக்குச கழுவணுமா?
ஆமா, எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்.
இல்ல நீங்க அப்பா கழுவுறா.
வா, உன் மூஞ்ச வான கழுவு விட்டா.
எங்க மூஞ்சியை நான் கழுவிக்கிறோம். அக்கா பசிக்கிறா இருக்கு, வா ரெண்டு முறுக்கையாச்சும் சாப்பிடுவோம், பசியை தேத்திக்கிறோம்.
சரி சொர்ண சொர்ண முறுக்குன்ற.
வா. இந்த ஒன்னே ஒரு வாயில வச்சுருக்காரு பசங்க இருக்கு.
சரோஜா, எனக்கு சரோஜா முறுக்கு.
ஏய் கைகட நாய்,
ஏ சரோஜா,
எனக்கே பத்தாத என்ன நினக்கு?
எங்களுக்கே ஒட்டாது, நாங்களும் ஓசியில் சாப்பிட்டுருக்கோம். புடுங்கி
ஏ எனக்கு ஒன்று ஒன்று தா கொடுங்கடி.
இல்ல இல்ல ம்
ஏய் ஒன்று ஒன்று ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆ
அதை நான் பார்த்துட்டு கழுவேன்.
வா, நட்ட மசரில்ல
ம் போதும்.
நீ வட
எங்க ஒரு பாஞ்சுக்கிட்டு போற? ஆ போ.
என் பொண்டாட்டி, நான் போவேன்.
அப்போ நான் யாரு?
நீ யாரோ எனக்கு.
நான் தான் என்ன பார்த்துட்டு மூஞ்சியே தெரியல.
இந்தா பாரு,
யார் என்ன
நாய்.
இந்தா மூஞ்ச மூஞ்ச சரிதா அப்போ மூஞ்சி.
எங்க நினைச்சிருக்கா?
இந்தா
ஆ
ஏய் வேணாம் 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 வேணாம், உட்காரு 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 உட்காரு.
பாத்தீங்க, இதோட லாஸ்ட் தடவை. இன்னொரு பண்ணா நாங்கள் நேரம் ஒரு வந்தாலும் இருக்கும். உட்காருக்கா,
எங்கள் தொல்லை தாங்க முடியலையே, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே எனக்கு. ஓவராக பண்ணுறானுங்களே.
மூடிட்டு கழுவுப்பா.
கழுவுறேன்டி, கழுவுறேன். ஆ, ஒரு நாள் உங்களுக்கு இருக்குது, அப்போ நான் வச்சுக்கிறேன்,
என்னடா ஃப்ராக்கு மேல எல்லாம் தண்ணி போட்டுக்கிறேன் முறுக்கா?
அப்போ வச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
என்ன நீ பார்த்துக்கோ.
இங்க யாருக்கா பேசுற பாருங்களா?
அப்போ நான் பார்த்துக்கிறேன், அப்போ நான் பார்த்துக்கிறேன். இந்த மச்சான் யாருன்னு காட்டுறேன் உங்களுக்கு.
அடுத்த ரெண்டு பேரும் அடிச்சு மச்சான். ஐயா மச்சான்,
ம், அந்த ரெண்டு பேர் அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு.
ಸಾಬೂನ್ ಅಪ್ರಪ್ರೆ இருக்கு சரியா கழுவுடா நாய்.
ம், கழுவுறேன் கழுவுறேன், எல்லாம் என் தலைவிதி. கழுவுறேன்,
நீ பண்ணிக்க துரோகಕ್ಕೂ ಇದೇ ಶಿಕ್ಷೆ ನಿನಕು.
எல்லாம் கழுவுறேன்.
ஆ கழுவு.
ராஜா பகுத் மாதிரி இருந்தானா, இப்படி பாத்திரத்தை கழுவி விட்டாங்களே. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். கக்கூஸ் வேறு கழுவணுமாமா? இல்லை தலைவிதி. ம்.